ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எப்படி வீட்டில் ஈஸியாக க்ளே செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் மைதா மாவு, கலர்ஸ், வாட்டர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து இதில் கொஞ்சோண்டு நம்ம மாவு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து க்ரீன் கலரை வந்து நல்லா வந்து இது பண்ணிட்டேன், தண்ணியில் கரைச்சிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கையால் பிசைஞ்சிக்கலாம். வேணுன்னா கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அலசி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கு, பார்த்தீங்கன்னாவே தெரியும் க்ளே ஆச்சு. ஃபஸ்ட்டு கலர், இப்போ செகண்ட் கலர் நம்ம செய்யலாம். இடத்துல வந்து அதே தண்ணியை வந்து லைட்டாக தொட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா அது க்ளோஸ் ஆயிரும். பார்த்தீங்களா, போயிருச்சு. இப்போ வாங்க நம்ம அடுத்தது செய்யலாம். அதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுவும் ஒன்றும் இல்லாமல் வந்து ரெடி பண்ணி இப்போ வந்து நான் இதேமாதிரி நிறைய கலர்ஸ் வச்சு செஞ்சுட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் என் தங்கச்சிக்கு விளாட கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.